ஓம் நம சிவாய. இந்த மயக்கம் நீங்க சிறிது நேரம் ஆயிற்று. மயக்கத்திலிருந்து தெளிவுற்று எழுந்த அந்நகர மக்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து, ஆகா, நம் அரசிலங்குமரி பார்வதி செய்த அருந்தவத்தால் அல்லவா இவ்வித அற்புத திருவுருவத்தை பெற்ற சாட்சாத் சிவபெருமானையே நாயகனாகப் பெரும் பாக்கியம் அடைந்தாள். மங்களமூர்த்தி என்னும் திருநாமம் அவருக்கு அல்லவோ மிகவும் பொருத்தமானது. இத்திருப்பெயருக்குரிய மங்களமூர்த்தியை கண்ணார கண்டவர்களுக்கு பற்பல புண்ணிய பயன்களெல்லாம் உண்டாகுமே. கடுந்தவம் புரிந்து இவ்வரிய திருவுருவை கணவனாக பெற்றதால் அல்லவோ பார்வதியே தன்யையாயும் கிருதகிருத்தியாயும் இருக்கிறாள். பார்வதியின் தவம் பெரும் பயன் அளித்தது. இச்சதிபதியை ஒன்று சேர்க்க பிரம்மன் செய்த முயற்சி சிறப்பானதல்லவோ. பொன்னும் ரத்தினமும் ஒன்று கூடினார் போல், லக்ஷ்மியும் விஷ்ணுமூர்த்தியும் மணம் செய்து கொண்டது போல், சாம்பவ மூர்த்தியான சிவபெருமானை கணவனாகப் பெற்ற பார்வதி நல்ல சுகத்தை அனுபவிப்பாள் என்று சொல்லி கந்த புஷ்ப அக்ஷதைகளை சிவபெருமான் பேரில் சமர்ப்பித்தார்கள். இவர்களின் உரையாடல்களை கேட்டு மகிழ்ச்சியுற்று சிவபிரான் பர்வதராஜன் முன்னின்று அழைத்து போக இதர பரிவாரங்களோடும் விவாக வேதிகையை சேர்ந்தார். பிரம்மதேவரே புரோகிதராக முன்வந்து சப்த முனிவர்கள் முதலானவருடன் சதுஷ்கோணமான திருக்கல்யாண மண்டபத்திலிருந்து அத்தியாதி பிரயோகம் முதலான விவாக சடங்குகளை நடத்தினார். பர்வதராஜனும் ராணி மேனையும் நீராடி ஆடை ஆபரண அலங்காரங்களோடு வந்தார்கள். பர்வதராஜன் தன்னுடைய கோத்திர முறையை சாஸ்திர விதிப்படி சிவபெருமானுக்கு ஆவாகனம், பாத்தியம், அர்க்கியம், பட்டாடை, திலகம், மலர் மாலை, பொன்னாரம் முதலானவற்றை வழங்கி வழிபட்டு வேதிகையில் மேனையுடன் அமர்ந்து அக்னி பிரதிஷ்டாபானம் செய்தார். மங்கள பாடல்களை சுமங்கலிகள் பாட லக்ஷ்மியும் சரஸ்வதியும் பார்வதியின் தோழியராகி பார்வதியை அந்த புறத்திலிருந்து கைலாகு கொடுத்து அழைத்து வந்து சிவபெருமான் அருகில் மணப்பெண்ணாக உட்கார வைத்தார்கள். பிரம்மதேவன் மந்திரோச்சாடனம் செய்ய மேனை கரகநீர் வார்க்க ஹிமவான் சிவபெருமானுடைய கமல பாதங்களை விளக்கி அவ்வுதகத்தை தானும் தன் மனைவியும் கிருதார்த்தர்களாக தங்கள் சிரமேற் புரோக்ஷித்து கொண்டும் சிறிது உட்கொண்டும் பின்பு சாட்சதோ தகதார பூர்வமாய் பார்வதியின் கையை பற்றி சிவபெருமான் திருக்கரத்தில் வைத்து, என் குமாரத்தியான இப்பார்வதியை தேவரீருக்கு சமர்ப்பித்தேன் என்று கன்னிகாதானம் செய்து கொடுத்தான். சிவபெருமான் பூரிப்படைந்து தம் திருக்கரத்தால் பார்வதியின் கழுத்தில் மாங்கல்யதாரணம் செய்தார்.
கல்யாண மண்டபத்தில் சூழ்ந்திருந்த முனிவர்கள், தேவர்கள் அனைவரும் ஆசீர்வதித்தார்கள். சுமங்கலிகள் அக்ஷதைகள் சமர்ப்பித்து வணங்கினார்கள். தேவர்கள் நறுமண கற்பக மலரை தூவ, தேவ துந்துபிகள் முழங்க உலகங்கள் எல்லாம் உற்சாக பரவசம் அடைந்தன. தம்பதிகளான பார்வதி பரமசிவன் இருவரும் அக்னி பிரதக்ஷணம் செய்தார்கள். உமாதேவியின் திருவடியை சிவபெருமான் கரத்தால் தொட்டெடுத்து வைக்க பார்வதி அம்மி மிதித்தனள். அவர்களை நமஸ்கரித்துக் கொண்டே அவர்கள் எதிரே கற்பரசி அருந்ததி வந்தாள். துருவனும் சப்த முனிவர்களும் எதிர் வந்தனர். அவர்கள் சிவபெருமானையும் பார்வதியும் மீண்டும் சிங்காதனத்தில் வீற்றிருக்கச் செய்தார்கள். வேதாகமத் துதிகளை பாடி வேதோத்தமாக ஆசீர்வதித்தனர். பார்வதியும் சிவபெருமானை நோக்கி, தங்களை உலகத்திற்கு மாதா பிதாக்களாக பெற்ற நாங்களும் பெரும் புண்ணியத்தை அடைந்தோம் என்று புகழ்ந்தார்கள். கந்தர்வர், அப்சரஸ்கள் நிருத்தம் கானம் வாத்தியம் முழங்கி தானும் தனது வம்சமும் தனது இல்லற வாழ்வும் சிறப்பும் பயனும் அடைந்தது என்று பர்வதராஜன் கூறி பெரும் களிப்படைந்தான். அதன் பிறகு சிவபெருமானும் பார்வதியும் தாங்கள் வதூரவரர் கோலம் கொண்டதையும் தங்களை பார்த்து பிறர் புகழவும் குலதேவதா பிரார்த்தனம் செய்ய கங்கண விசர்ஜனம் முடித்து அங்கு வந்திருந்த சப்த முனிவர், சத்புருஷர், சகலகலா வித்யாதரர், தேவர் ஆகியோரை நோக்கி சிவபெருமான் கைகுவித்து வணங்கி அருள் பாலித்தார். ஹிமவானும் யாவரையும் பூஜித்தான். இப்பூஜா தானங்களைக் கண்டு பிரம்ம விஷ்ணு முதலிய தேவர்கள் இதுகாரும் கண்டும் கேட்டும் இல்லாமையால் எதுவும் கூற முடியாமல் அதோமுகம் ஆனார்கள். இப்படி அங்கு வந்திருந்த அனைவரும் மரியாதை பெற்று மனம் பூரித்தார்கள். இன்றைய கதையில் இருக்கக்கூடிய சமஸ்கிருத சொற்களுக்கு விளக்கம் பார்க்கலாம். ஆவாகனம் அப்படின்னு ஒண்ணு பார்த்தோம். கடவுள்களை அழைப்பதுன்னு அர்த்தமாம். கடவுள்களுடைய மூல மந்திரத்தை கூறி கடவுள்களை அழைப்பது. பாத்தியம் அப்படின்னா தெய்வங்களுடைய திருவடிகளில் தீர்த்தம் சமர்ப்பிக்கப்படுறத பாத்தியம்னு சொல்றாங்க. சிவபெருமானும் பார்வதி அம்மாவும் ஆவாகனம் பண்றாங்க, பாத்தியம் பண்றாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அப்போ அடுத்த வார்த்தை அர்க்கியம் அப்படின்னா தண்ணீர், தேன், பால், கரும்பு சாறு அதெல்லாம் வச்சு தெய்வங்களுக்கு அந்த கலவையை மந்திரங்கள் சொல்லி தெய்வங்களுக்கு சமர்ப்பிப்பது அர்க்கியம் எனப்படும். அக்னி பிரதிஷ்டாபனம் அப்படின்னா ஹோம அக்னியை ஆரம்பிப்பது. ஒரு ஹோமம் பண்ண போறோம்னா அந்த அக்னியை நம்ம துவக்கிறோம் இல்லையா, உண்டாக்குறோம் இல்லையா? உண்டாக்கிட்டு மந்திரங்கள் சொல்லி அக்னி தேவனை வணங்கி ஆஹ் அக்னியை வணங்குவது அக்ன பிரதிஷ்டாபனம். மந்திரோச்சாடனம் அப்படின்னா மந்திரம் சொல்வது அப்படின்னு அர்த்தமாம். வதூரவரர் அப்படின்னா மணமக்கள், பொண்ணு மாப்பிள்ளையும் வதூரவரர், வதூரவரர் திருக்கோலம்னு சொல்றாங்க இல்லையா, ரெண்டு பேரும் மணமக்கள் திருக்கோலத்தில் இருக்கிறாங்களாம். கங்கண விசர்ஜனம் அப்படின்னா கங்கணம், நம்ம வந்து ஒரு காரியம் செய்யும்போது நம்ம கங்கணம் கட்டுறோம் இல்லையா, அதுக்கப்புறமா அந்த காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை வந்து ஒரு குளத்துல விட்டுடுறோம். இப்ப அதுதான் கங்கண விசர்ஜனம். ஓம் நம சிவாய.